ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இன்னும் ஆதாருடன் பான் கார்டு இணைக்கவில்லையா? மக்களவையில் வெளியான தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பேன் கார்டு மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பான் கார்டு அவசியம் தேவை. பெரிய தொகைகளை அனுப்புவதற்கு பான் கார்டு கட்டாயம் தேவை. பான் கார்டு என்பது பத்து இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட மிக முக்கிய ஆவணங்களில் ஒன்றாகும். இந்த கார்டு வருமான வரித்துறை மூலம் வழங்கப்படுகிறது. எனவே இந்த பான் கார்டு ஆதாருடன் இணைப்பது மிக கட்டாயமாக உள்ளது. விரல் ரேகை, கண் விழித்திரை உள்ளிட்ட பதிவுகள் மூலம் ஆதார் எண் வழங்கப்படுகிறது. ஒருவர் ஒரு ஆதார் மட்டுமே பெற முடியும். இதனால் அது தனி மனிதர்களின் உறுதியான அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவையில் ஆதார் பான் இணைப்பு தொடர்பான கேள்விகளுக்கு நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி எழுத்து மூலம் பதிலளித்துள்ளார். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஆதார் பான் இணைப்பவர்களுக்கு தாமத கட்டணம் ரூபாய் ஆயிரம் விதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரை ரூபாய் அறுநூத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடி தாமத கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதினொன்று புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி பான் கார்டுகள் இன்னும் ஆதாருடன் இணைக்கப்படாமல் உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பான் கார்டு மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பான் கார்டு அவசியம் தேவை. பான் கார்டு என்பது பத்து இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட மிக முக்கிய ஆவணங்களில் ஒன்றாகும். இந்த கார்டு வருமான வரித்துறை மூலம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவையில் ஆதார் பான் இணைப்பு தொடர்பான கேள்விகளுக்கு நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி எழுத்து மூலம் பதிலளித்துள்ளார். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு ஆதார் பான் இணைப்பவர்களுக்கு தாமத கட்டணம் ரூபாய் ஆயிரம் விதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. மேலும் பதினொன்று புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி பான் கார்டுகள் இன்னும் ஆதாருடன் இணைக்கப்படாமல் உள்ளது என்று தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.